இந்த எதிலும் gst எங்கும் gst கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அடுத்து gst council meeting நடைபெற இருக்குது. ஸோ இந்த gst கவுன்சிலில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி பர்டிகுலராக ஒரு செக்டர் இருக்குது. இந்த செக்டரில் வந்து gst வந்து ரொம்ப அமேசிங்காக போட்டுருங்க. அதாவது சாதாரணமாக வந்து ஒரு எம்டி biriyani குஸ்கான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த குஸ்காவுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் gst வந்து கொடுத்துருக்காங்க. It's okay. அதே வந்து ஒரு மட்டன் biriyani வாங்கினோம்னா அந்த மட்டன் பிரியாணியில் egg இல்லாமல் வாங்கினோம்னா டுவெல் பர்சன்ட் gst கொடுக்குறாங்க. ஸோ அதே மட்டன் பிரியாணியில் வந்து egg அப்படி சொறி வச்சு கொடுத்தோம்னா எயிட்டீன் பர்சன்ட் அப்படி போகுது. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பாப்கார்ன் பாப்கார்ன் வந்து சாதாரண அன்பிராண்டடாக ஒரு ஒரு பிளாஸ்டிக் பேக்கெட்டில் போட்டு பேக் பண்ணாமல் சீல் பண்ணாமல் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் gst பண்ணுறாங்க. ஸோ அதே பாப்கார்னை வந்து பிராண்டடாக போட்டாச்சு அப்படின்னா அங்கே வந்து டுவெல் பர்சன்ட் gst வருது. ஸோ அதே பாப்கார்னை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கேரமில்க் போட்டு அதை வச்சு கொடுத்தோம்னா அது வந்து பிராண்டடாக போட்டோம்னா அதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் gst சொல்கிறாங்க. என்ன காரணம்னா அந்த எயிட்டீன் பர்சன்ட் gst எதுக்காக சொல்கிறாங்கன்னா கேரமில்க் போட்டாச்சுன்னா அது வந்து சுகரோட சப் ப்ராடக்ட் மாதிரி வருது. ஸோ அங்கே சுகர் சர்க்கரை இருக்குது, சர்க்கரை இருக்கிறதுனால வச்சுக்காங்க இதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் gst மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அமேசிங் இந்த gst போட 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 அந்த ப்ரைஸிங் வந்து மேலே போயிட்டு ப்ரைஸிங் மேலே போய் இங்கே இங்கே பார்த்தா ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஸோ இந்த மாலில் போய் படம் பார்க்குறவங்க என்ன செய்ய, நிச்சயமாக படம் பார்க்கும்போது பாப்கார்னோட தான் உள்ளே போவாங்க, டிக்கெட்டே பாப்கார்னோட சேர்த்து வாங்க சொல்லுவாங்க. அப்போ எயிட்டீன் பர்சன்ட் gst கூடுதலாக பணம் அப்படி போகுது. வருவாய் வருமானம் தியேட்டருக்காரங்களுக்கும் மால்காரங்களுக்கும் நாட்டுக்கும் அங்கே வந்துடுது. ஸோ அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்து உட்காரும்போது நிச்சயமாக biriyani இல்லாமல் யாரும் வெளியே வர மாட்டாங்க. biriyani பிரியாணிலாம் மாட்கள் மாறிட்டோம். ஸோ அந்த biriyani சாப்பிடும்போது அதுக்கு வந்து அங்கே வித் egg அப்படிங்கிறதுனால அந்த mutton biryani eighteen percent G S T ஆகுது. இந்த எயிட்டீன் பர்சன்ட் gst என்ன இதனால் கஷ்டம்னு பார்த்தோம்னா அங்கேயும் விலை கூடுதலாகுது, அங்கேயும் வருமானம் பணப்புழக்கம் அதிகமாகுது. இந்த மாதிரி வரும்போது நாட்டில் வந்து பண சுழற்சி வந்து அதிகமாக சுற்றி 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 அடிக்குங்கிற மாதிரி வருது. அப்படி வந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்லதாக கெட்டதான்னு பார்த்தா நாட்டுக்கு நல்லது, வருமானம் வருது. ஹோட்டல்காரங்களுக்கு நல்லது, வருமானம் வருது. தேட்டர் மால்கார நல்லது, வருமானம் வருது. மக்களுக்கு மக்களுக்கும் நல்லது. ஏன்னா வந்து அந்த பணத்தை வந்து எல்லாம் பெட்டியில் போய் பூட்டு வச்சோம்னா அங்கே வந்து இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, இன்னொரு அரக்கன். அந்த இன்ஃப்ளேஷன் வந்து கிட்டத்தட்ட ஆண்டுக்கு வந்து seven point five seven point eight percent அப்படி போயிட்டு இருக்கும்போது பணம் கரையாக நரிச்ச மாதிரி அரிச்சிட்டு போயிடும். ஸோ அப்படிலாம் வாழுங்க, இந்த நிமிஷமே வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சாப்பிடுங்க, படம் பாருங்கள், செலவு பண்ணுங்க அப்படின்னு இருக்கும்போது இந்த gst வர்றது வந்து ரொம்பவே நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்படி பேசுகிறீங்க, இந்த gst வந்தால் நல்லது இல்லை கெட்டது இல்லையா, மக்கள் கஷ்டப்படும் அப்படின்னு மாதிரி நினைக்கலாம். அதெல்லாம் வந்து ஒரு லோ கிளாஸில் நெகட்டிவ் ஆட்டிடியூடோட பணம் சம்பாதிக்க வக்கு இல்லாமல் திறமை இல்லாமல் புறம் பேசிக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் நெகட்டிவ் கமெண்ட் போட்டு பேசுகிறவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் பணத்தை சம்பாதிக்கிறவங்க, பணத்தை விரும்புகிறவங்க, வாழ்க்கையில் மேன்மேலும் போக போகிறவங்க செலவு பண்ணட்டுமே, வீட்டில் இருக்க பணம், பெட்டியில் இருக்கிற பணம், டிஜிட்டல் கரன்சி இருக்கிற பணம் வெளியே சுற்றிட்டு தான் வரட்டுமே அப்படின்னு பார்க்கும்போது இந்த gst ரொம்ப நல்லதாக தான் இருக்குது. அப்போ என்ன புரியுது அப்படின்னு பார்த்தா நாடு வந்து ஒரு சுபிட்சமான கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு, அடுத்தடுத்த வளர்ச்சி வருதுங்கிறத அந்த gst ஹைக் பண்ணுறது காட்டுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கமெண்ட்டை என்னன்னு சொல்லுங்கள்.